கண்ணியத்திற்குரியவர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உலகம் அழியறதுக்கு முன்னாடி தஜ்ஜாலுடைய வருகை இருக்கும். தஜ்ஜால் இந்த பூமிக்கு நிறைய குழப்பங்களை ஏற்படுத்துவான். அவன் எப்படி இருப்பான், அவனுடைய தன்மைகள் எப்படி இருக்கும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அவனுடைய 7 தன்மைகளை பற்றி இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் பார்க்கலாம். 1. ஒற்றை கண்ணன். அங்கே கடும் சுருள் முடி கொண்ட வலக்கண் குருடனான மனிதன் ஒருவன் இருந்தான். அவனுக்கு 2 கண் ஒரே குலையில் துருத்தி கொண்டிருக்கும் திராட்சையை போன்று இருந்தது. நான் இவன் யார் என்று கேட்டேன். இவன்தான் அல் மசீஹு தஜ்ஜால் என்று பதிலளிக்கப்பட்டது. இரண்டாவது அடையாளம். அவன் ஒற்றை கண்ணன் ஆவான். ஆனால் உங்கள் இறைவன் ஒற்றை கண்ணன் அல்லன். அந்த பொய்யனுடைய இரு கண்களுக்கிடையே காஃப் ஃபா ரா இறை மறுப்பாளன் என்று தனித்தனி எழுதப்பட்டிருக்கும். அதாவது காஃபிர் என்று எழுதப்பட்டிருக்கும். அவனது கண்ணின் மீது கெட்டியான தோல் ஒன்று மூடியிருக்கும். அவனுடைய இரு கண்களுக்கிடையில் காஃபிர் என்று எழுதப்பட்டிருக்கும். எழுத்தறிவுள்ள எழுத்தறிவற்ற ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளருக்கும் இதை வாசிப்பார்கள். மூன்றாவது குழப்பவாதி. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், முதல் மனிதர் ஆதம் அலைஹிவஸல்லம் அவர்களை படைத்தது முதல் யுக முடிவு நாள் ஏற்படும் வரை தஜ்ஜாலை விட குழப்பத்தை ஏற்படுத்துகின்ற படைப்பை எதுவும் அல்லாஹு தாலா படைக்கவில்லை. நான்காவது செல்ல முடியாத இடங்கள். மக்கா மதீனா தவிர தஜ்ஜால் கால் வைக்காத எந்த ஊரும் இருக்காது. மதீனாவின் எந்த ஒரு வாசல் ஆனாலும் அங்கே வானவர்கள் அணிவகுத்து அதை காப்பார்கள். தஜ்ஜால் செல்ல முடியாத இடம் மக்கா மதீனா தான். மக்கா மதீனாவுக்கு தஜ்ஜாலை உள்ள விடாமல் அங்கே இருக்கிற வானவர்கள் பாதுகாத்து நிற்பாங்க. 5. சொர்க்கம் நரகத்தை கொண்டு வருவான். அவன் ஒற்றை கண்ணன் ஆவான். அவன் தன்னுடன் சொர்க்கம் நரகம் போன்றவற்றை கொண்டு வருவான். அவன் எதை சொர்க்கம் என்று கூறுகிறானோ அதுதான் நரகமாக இருக்கும். 6. அவனை பின்பற்றுபவர்கள். தஜ்ஜாலை பின்தொடர்ந்து அல் பஹான் என்னும் ஈரான் நாட்டை சேர்ந்த யூதர்களின் 70,000 பேர் வருவார்கள். அப்போது அவர்கள் தயாலிசா என்னும் கோடு போட்ட கெட்டியான ஒரு வகை ஆடை அணிந்திருப்பார்கள். 7. அவனின் மரணம். ஈசா அலைஹிவஸல்லம் அவர்கள் தஜ்ஜாலை தேடி செல்வார்கள். இறுதியில் பாலஸ்தீனத்தில் உள்ள லுத்து என்ற நகரத்தில் தலைவாயில் அருகே அவனை கண்டு அவனை கொன்றொழிப்பார்கள். தஜ்ஜாலை பற்றிய விஷயங்கள் நம்ம கண்டிப்பாக தெரிந்து வைத்திருக்க வேண்டிய விஷயங்கள். தஜ்ஜால் எப்படி இருப்பான், அவன் என்னென்ன செய்வான் நம்ம கண்டிப்பாக அறிந்திருக்க வேண்டிய விஷயம். பற்றி தெரிந்து வைத்திருந்தால்தான் தஜ்ஜால் கிட்டேருந்து நம்ம பாதுகாத்து கொள்ள முடியும். தஜ்ஜால் பல குழப்பங்களை ஏற்படுத்துவான். நம்ம உண்மையாக ஈமான் கொண்டவங்களாக இருந்தால் மட்டுமே தஜ்ஜாலுடைய குழப்பத்திலிருந்து நம்ம பாதுகாக்க முடியும். இன்ஷா அல்லாஹ் தஜ்ஜாலுடைய குழப்பத்திலிருந்து அல்லாஹ் தஆலா உங்களையும் என்னையும் பாதுகாத்தருள் புரிவானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த தஜ்ஜால் பற்றிய வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
நமக்கு தெரிந்த மார்க்க விஷயங்களை மற்றவங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கறதுனால அதற்கு அவங்க வந்து அதை தெரிஞ்சுக்கினாங்கன்னா அதற்குண்டான நன்மையும் இன்ஷா அல்லாஹ் நமக்கு வந்து கிடைக்கும். வாஹிரு தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.